ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு நான் எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ஈஸியான ஸ்டெப்பில் மசாலாலாம் வறுக்க வேண்டாம். வறுக்காமல் அப்படியே வந்து ஒரு 15 மினிட்ஸில் எப்படி முட்டை குழம்பு வைக்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சாச்சு. 4 தக்காளி இந்த மாதிரி நறுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் பொடி பொடியாக நறுக்கலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி பொடி வந்து வீட்டில் அரைச்ச மிளகா பொடி, மல்லித்தூள், மஞ்சள் பொடி இது மட்டும் எடுத்து வச்சுக்கலாங்க. அந்த தக்காளியும் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் அந்த மிக்சியில் போட்டு நைஸாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாங்க. அப்போ தான் நம்ம ஈஸியான மசாலா அரைக்காமல் முட்டை குழம்பு ஈஸி ரெசிபியில் வைக்க முடியும். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக இருக்கணும். எதுவும் தண்ணியெல்லாம் விட வேண்டாம். ஏன்னா குழம்பு வைக்கிறப்ப தண்ணி லைட்டாக ஆட் பண்ணுவோம். அதனால் இப்போ வந்து தண்ணி விட வேண்டாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. 2 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு விரல் பிடிக்கு சோம்பு எடுத்துக்கலாம். இதில் வந்து அது பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் பொடுசாக நறுக்கி வைக்கிறத எடுத்து போட்டு நல்லா வதக்கி விடலாங்க. நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விடணும். முட்டை வந்து 4 முட்டை எடுக்க போகிறேன். 4 பேர்த்துக்கு கரெக்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா வதக்கி விட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும். ரொம்ப ஈஸி தான். வேறு எந்த மசாலா ஐட்டம் எதுவும் வந்து சேர்க்க போகிறது இல்லைங்க. மல்லிப்பொடி மட்டும்தான் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு இருக்கு. கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்ச உடனே நாம் வந்து அந்த தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா ஒன்று போட்டு பேஸ்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. எல்லாமே வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக அந்த வெங்காயம்லாம் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் அந்த பேஸ்ட் வந்து எடுத்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றின உடனே நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லு, ஏன்னா எல்லாமே வந்து பச்சையாக தான் அரைச்சிருக்கோம், தக்காளி, இஞ்சி, பூண்டெல்லாம். அதனால் பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கிளறணும். அதுக்கு முன்னாடி தேவையான அளவு உப்பும் அப்புறம் அந்த மல்லி பொடி, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம் ஒன்று ஒன்றா. ஏன்னா இப்போவே ஆட் பண்ணாதான் அந்த பச்சை ஸ்மெல் வந்து போகுங்க. ஏன்னா 4 தக்காளி வந்து நான் ஆப்பிள் தக்காளி எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு தக்காளி சின்ன சின்னதாக இருக்குன்னா ஒரு 6 தக்காளி வரைக்கும் எடுக்கலாங்க. வெறும் மல்லிகை பொடி எல்லாம் போட்டு மிளகாய் பொடியும் வர மிளகாய் பொடி இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த மாதிரி நல்லா கிளறி விடலாம். கிளறி விட்டு அந்த மிக்சி வந்து மிக்சி கப்பில் லைட்டாக தண்ணி விட்டு அதோடையே சேர்த்து விட்டுக்கலாம். அங்கே பாருங்கள், நல்ல ஒரு பதமான ஒரு கலரில் வந்துருச்சு. பச்சை ஸ்மெல்லெல்லாம் நல்லா போயிடுச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணி வந்து ஒரு டம்ளர், அந்த பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து விட்டுக்கலாம். விட்டு நல்லா கிளறி விட்டுங்க. டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். காரம் பத்தலைனாலும் வரமிளகா பொடி வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி வச்சு மூடிடலாங்க. 5 நிமிஷம் மூடி வைக்கணும். இடையில ஒரு டைம் மட்டும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு டைம் மட்டும் கிளறி விடுங்க. பாருங்க, 5 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுப்பு வந்து நான் சிம் பண்ணிட்டேன். நல்லா இருக்குது. ஒரு டைம் கிளறி விட்டுக்கோங்க. நான் வந்து 4 முட்டை எடுத்திருக்கேன்னு சொன்னேன். நான் 4 பேர்த்துக்கு ஆளுக்கு ஒரு ஒரு முட்டை கணக்கில் நான் எடுத்தேன். உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் கன்ஃபார்மாக போட்டுக்கலாம். முட்டை உடச்சி ஊற்றினா கிளறி விட வேண்டாங்க. கிளறி விட்டால் வந்து ரொம்ப எல்லாம் குழண்டுரும். முட்டை உடச்சி இந்த மாதிரி 4 இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஒன்று ஒன்றையும் திருப்பி போடணும். அதுக்கு முன்னாடி அந்த மூடி வச்சு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் மூடி வச்சுக்கலாங்க. அந்த முட்டை வந்து நல்லா வெந்து வரும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஒன்று ஒன்றையும் தோசை திருப்பி வச்சு திருப்பிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு ஒன்று ஒன்று திருப்பி போட்டுக்கலாங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் வந்து இந்த முட்டைக்குள்ளார நல்லா அப்சர்வ் ஆகும். பாருங்க, இந்த மாதிரி மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அந்த கொதி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மல்லிப்பொடி மல்லி இலை வந்து தூவி விட்டு அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். என்னோடய ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஈஸியான ரெசிபியில் நம்ம சந்திக்கலாம். Thank you so much friends.